கைஸ், உங்களுக்கு 3000 ரூபாய் பணம் ஃப்ரீயா வேணுமா? அப்படின்னா யூஸ்ஃபுல்லா இருக்கிற இந்த கிளாஸஸை 30 நாளைக்கு வந்து அட்டன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு 3000 ரூபாய் பணம் ஃப்ரீயாவே தராங்க. அட ஆமாங்க, தமிழ்நாடு அரசின் நான் முதல்வன் திட்டத்துல மக்களுக்கான இலவச திறன் பயிற்சி வகுப்புகள் நடத்துறாங்க. இதுல beauty therapist and hair stylist வகுப்புகளை இலவசமாவே நீங்க கத்துக்கலாம். இந்த சிறப்பு வகுப்புகள் 30 நாளைக்கு நடக்கும். இந்த 30 நாளைக்கு நீங்க போய் கிளாஸஸ் அட்டன் பண்ணிட்டு வந்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு சார்பில் 3000 ரூபாய் உதவி தொகையா வழங்குறாங்க. இதுல காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், ஹவுஸ் ஒய்ஃப்னு ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் வந்து கிளாஸஸ் அட்டன் பண்ணலாம். இந்த நான் முதல்வன் திட்டத்துடைய கோச்சிங் சென்டர் நம்ம சிதம்பரம் வண்டிகேட் டிவிஎஸ் ஷோரூமுக்கு பக்கத்துல இருக்கிற பில்டிங்க்கு மாடியில ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்குது. இதோடைய மத்த கோச்சிங் சென்டர் வண்டிகேட் நேஷனல் சூப்பர் மார்க்கெட்டுக்கு பக்கத்துலயும் பிச்சாவரத்துல கூட இவங்களுக்கு கோச்சிங் சென்டர் இருக்கு. நீங்க கிராம பகுதிகளில் இருந்து இந்த மாதிரியான பயிற்சிகளை முடிச்சு உதவி தொகையை 3000 ரூபாய் வாங்கணும்னாலும் டைரக்டா இந்த கோச்சிங் சென்டரை போய் விசிட் பண்ணுங்க. சீமொட்லூர் ஆர்ட்ஸ் காலேஜ், ராகவேந்திரா காலேஜ் படிக்கிற பசங்க பொண்ணுங்க ரெண்டு பேருமே இந்த பயிற்சி வகுப்புகளுக்கு வந்து கலந்துக்கிட்டு உதவி தொகையை 3000 ரூபாய் வாங்கிக்கலாம். இந்த பயிற்சி முடிவுல தமிழ்நாடு அரசின் சர்டிபிகேட் கூட எல்லாருக்குமே தராங்க. தமிழ்நாடு அரசு சார்பில் இலவசமாவே beauty therapist, hair stylist courses கத்து தராங்களாம். அதுவும் உதவி தொகையை 3000 ரூபாயும் தராங்களாம். வரீங்களா, போய் கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணி விடுங்க.